ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பொருள் என்னென்னா வாழைக்காய் கோலா உருண்டை. வாழைக்காயை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? ஒரு பெரிய வாழைக்காய் ஒன்று, பெரிய சைஸ் வெங்காயம் 3, தக்காளி 3, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். வாழைக்காயை கழுவிட்டு முனையும் அடியையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுட்டு குக்கரை மூடிடுவோம். மூடிட்டு அடுப்பை பற்ற வச்சு 2 விசில் வேக விட்டு எடுத்துக்கணும். 2 பெரிய வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைத்து வைத்து கொள்ளவும். தக்காளி அரைச்சி வச்சுக்கிட்டோம். குக்கரில் வாழைக்காய் வச்சது விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. வாழைக்காய் வெந்திருக்குதான்னு பார்த்துக்கலாம். டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு கத்தி எடுத்து குத்தி பார்த்துக்குங்க. வாழைக்காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. வாழைக்காயை இப்படி கத்தியால் தோலை எடுக்கணும். இப்போது இந்த வாழைக்காயை இந்த துருவலில் துருவி எடுத்துக்கலாம்.
கட் பண்ண வாழைக்காய் துருவனது, மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள். ஏன்னா கேஸ் ட்ரபிள் இருக்கும், நம்ம வாழைக்காய் சமைக்கிறோம், அதனால் பெருங்காயத்தூள் முக்கியமாக போட்டுக்கணும். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிறிதளவு. இது கூட இந்த கோலா உருண்டை கிறிஸ்பியாக வரணும்னா கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். பொடியை நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் அதை நம்ம சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி பிசைஞ்சி வச்சுக்கணும். நம்ம கோலா உருண்டை சைஸ் என்னென்ன தேவையோ தேவைக்கான அளவு உருண்டை நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சிக்க வேண்டியதுதான். பிடிச்சி வச்சுக்கிட்டோம்.
இரு.
காய வச்சு வச்சுருந்தேன் இந்த கோலா உருண்டையை அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான 2 வாழைக்காய் 3 வாழைக்காய் கூட போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். உருண்டை நல்லா செவந்து வரட்டும்.
உருண்டை நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிச்சிக்கலாம். 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். 2 பட்டை, 2 லவங்கம், சோம்பு, சைஸ் வெங்காயம் அரைச்சி வச்சது சேர்த்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஐயோ, ஒரு இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, 2 பெரிய தக்காளி அரைத்த விழுது, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் தேவையான அளவு போட்டுக்கலாம். அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கோம், எடுத்துக்கலாம்.
தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. அந்த உருண்டை போட்டோம்னா திக்கு வரும். இன்னும் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். உருண்டைங்களை பொரித்து வச்ச உருண்டையை எடுத்து போட்டுக்கலாம். உருண்டை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது ஒரு கப்பு ஊற்றிடலாம். வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி விட்டு இறக்கிடலாம். வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காய் உருண்டை குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.